எல்லாத்துக்கும் வணக்கம், நான் உங்கள் நந்தீஷ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விண்டோஸ் அப்டேட்டை ஆஃப் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், இந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விண்டோஸ் அப்டேட்டை எதுக்குடா ஆஃப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பீங்க. நீங்கள் மொபைலில் வந்துட்டு ஹாட்ஸ்பாட்டில் நெட் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். ஹாட்ஸ்பாட்டில் நெட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு உங்களோட டேட்டாஸ் பூரமாக சீக்கிரமாக 2 GB போட்டிருக்கீங்கன்னா கட கட கடன்னு தீர்ந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா windows update ஆனில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே அப்டேட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் மொபைல் டேட்டா பூராமே தீர்ந்துடும். இந்த விண்டோஸ் அப்டேட்டை நீங்கள் ஆஃப் பண்ணுறது மூலமாக உங்கள் டேட்டா வந்துட்டு தீராது. நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் உங்கள் டேட்டா தீரும், மற்றபடி எதுவுமே தீராது. அதுக்காக தான் வந்துட்டு விண்டோஸ் 10ல் வந்துட்டு அப்டேட்டாக ஆஃப் பண்ணுறோம். இப்போ வந்துட்டு விண்டோஸ் 10ல் அப்டேட் எப்படி ஆஃப் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சர்வீசஸ்ன்னு டைப் பண்ணிக்கோங்க. சர்வீசஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துக்குங்க. என்டர் கொடுத்தீங்கன்னா சர்வீசஸ் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்துட்டு விண்டோஸ் அப்டேட்னு இருக்கும். டபுள் அழுத்திட்டே வந்தீங்கன்னா விண்டோஸ் அப்டேட்னு இருக்கும். windows update இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போய்க்குங்க. ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு மேனுவல் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? மேனுவல் ஆட்டோமேட்டிக், இது எது இருந்தாலும் உங்களுக்கு அப்டேட் இருக்கும். டிசபிள் கொடுத்துருங்க. டிசபிள் கொடுத்துட்டு இப்போது ஸ்டார்ட்னு இருக்குது. நீங்கள் ஒரு டைம் கிளிக் பண்ணிவிட்டு லோட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போது டிசபிள் ஆயிடுச்சு. ஓகேங்களா? டிசபிள் ஆனோடனே இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும் ரன்னிங்கில் இருக்குது, இன்னும் ரன்னிங்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஸ்டாப் அப்படின்னு மறுபடியும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு டிசபிள் ஆயிரும். ஓகேங்களா? டிசபிள் ஆயிடுச்சு. இது ஆனில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்துட்டு டேட்டா தீர்ந்துடும். நீங்கள் ஓகே கொடுத்துடணும். ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல டிசபிள் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சேம் இதே சர்வீசஸில் வந்துட்டு இதை வந்துட்டு நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம். சேம் ப்ராப்பர்ட்டிஸில் வந்துட்டு நீங்கள் டிசபிள்னு இருக்கிறத நீங்கள் ஆட்டோமேட்டிக்கோடு கொடுத்துக்கலாம். ஏதாவது ஈத்தர்நெட் கனெக்ஷனில் கொடுத்துருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே அப்டேட் ஆகிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கோடு கொடுத்துக்கலாம். இல்லை மேனுவலாக அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்களாக போய் அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் மேனுவலாக அப்டேட் ஆகும். அந்த மாதிரி நீங்கள் மேனுவலாக கொடுத்தும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அப்டேட்டை ஆஃப் பண்ணணும். இப்போ நான் சொன்ன தகவல் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.